அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்னுடைய மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, என்னென்ன வேலை செய்யறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மாமி வாங்க மாமி, வெயில் பட்டை கலப்பு வாங்க, ஒரு சர்பத்து போட்டு குடிச்சிட்டு போவோம்.
சரி, அப்போ சர்பத்து போட்டு குடிச்சிடலாமா?
ஆ
கனி வந்து சர்பத்து போட்டு குடிச்சிட்டு அப்புறம் வேலையை ஆரம்பிக்குவோம் மாமி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால முன்னாடி போய் நாங்கள் சர்பத்து போட்டு குடிக்க போகிறோம். கீழே மோட்ரு போட்டு விட்டோம், தண்ணி நிறைஞ்சிருச்சு, போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் வோல்டேஜ் கம்மியாக இருக்கிறதுனால 10 மணிக்கு மேலே போட்டால் தான் டேங்கில் தண்ணி ஏறுது. அப்படின்னா கொல்லையில எல்லாம் இந்த கோடையில் பார்த்தீங்கன்னா வெயிலில் போய் ஆடு மாடெல்லாம் மேய மாட்டேங்குது, எல்லாமே கொல்லைக்கு வந்துடுதோ. இருக்கிற செடி எல்லாத்தையுமே காலி பண்ணிடுது. கனி ஆட்டெல்லாம் வாட்டி விடு, வேறு டேங்கில் தண்ணி பொழிஞ்சு ஊற்றிட்டு இருக்குது பாருங்க. இந்த கோடையில் வந்து நம்ம எப்படி தான் வேலி கட்டியிருந்தாலும் ஒரு சின்ன கேப்பு கிடைச்சானா அதில் வந்து ஆடு உள்ளே பூந்துடும். இங்கே பாருங்க, இந்த கேப்பில் வந்து உள்ள ஆடு வந்து பூந்துடுச்சு. இப்போ இந்த தார்பாய் வந்து கிழிஞ்சப்ப தார்பாயாக இருக்குது, இதை வச்சு இப்போ அடைக்க போகிறோம். இதை ஆடெல்லாம் எல்லாம் வந்து நிழல்ல வந்து படுத்துட்டு இப்போ தான் போய் மேய போயிருக்கு. பக்கத்துலேயே பாருங்க, எங்கள் மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஒரு மாடு படுத்துருக்குது. வா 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 பாருங்க, மேய்ஞ்சிட்டு இருக்கு. நான் கூப்பிட்டோன்னா அண்ணாந்து பார்க்கும் பாருங்க. வா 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 பாருங்க, நம்ம மாடெல்லாம் பாசமாக வளர்த்துட்டோம்னா கரெக்டாக நம்மளோட சவுண்டை கேட்டு அதை அப்படியே அண்ணாந்து பார்க்கும். தாத்துட்டு மேயுது. ஏன்னா இப்போ தான் மணி 12 ஆகுது. அது கரெக்டாக 2-3 மணிக்கு தான் தண்ணி குடிக்க வரும். அந்த டயத்தில் நான் கூப்பிட்டோம்னா வேகமாக ஓடியாந்துடும். இப்போ தான் மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஜூஸ் போட்டு குடிப்போமா?
ஆ
இந்த மாம்பிஞ்செல்லாம் கொட்டி கிடக்கும், அதை பொறுக்கிட்டு வாங்க, ஏதாச்சும் ஊறுகாய் போட்டுக்கலாம்.
ஆமாம்
ம் ஆத்தா
தெரியுமா, இந்தால கூடயே இருக்கு, இந்தால பெருசு வந்து கிடக்கு தெரியுமா? தெரியுமா
எடுத்துருவா, கொண்டா கொண்டா.
சின்னது கூட வந்து கிடக்கு தெரியுமா?
பாருங்க, எங்கள் மரத்தில் பாருங்க, மாம்பிஞ்செல்லாம் எல்லாமே கொட்டிகிட்டு இருக்கு. இதை கொட்டுறதெல்லாம் நம்ம பொறுக்கி ஒரு இடமா பொறுக்கி சேர்த்து வச்சுருந்தோம்னா அதில் வந்து நம்ம ஊறுகாய் போடலாம், இல்லாட்டி வத்தல் போட்டுக்கலாம், இல்லாட்டி குழம்பு கூட வச்சுக்கலாம். சரி வாங்க போவோம், போய் ஜூஸ் போட்டு குடிப்போம்.
தெரியுமா? இந்தாங்க. நான்
வெங்காயம் வரைக்கும் இருக்கு. எப்படி
அம்மா தெரியுமா, வெங்காயம் இந்தாங்க.
கனி, நாங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம் கனி. அப்பா வீட்டிலேருந்து நார்த்தங்காய் கொண்டு வந்தோம், அப்போ அதில் தான் ஜூஸ் புளிய போகிறேன். இந்த கோடை வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நார்த்த மலத்துல எல்லாம் சாறு அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து வெயில் பயங்கரமாக இருக்கிறதுனால இதில் வந்து தண்ணி சத்து கம்மியாக தான் இருக்கும். நார்த்தாங்க சாறு சேர்த்துட்டேன். இது கூட பாதாங்க பிசிங் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட ஐஸ் கட்டியை உடச்சி போட்டுக்கலாம்.
மாமி மாமி இந்தாங்க.
முன்னாடி இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம்.
கனி எடுத்துக்க, கனி
எப்படி கனி இருக்கு?
செம்ம சூப்பராக இருக்கு.
எடுத்துக்க. மருதுலா
எங்கள் அம்மா கொஞ்சம் குடிக்க சொன்னுச்சு.
ம்
எங்கள் அம்மா கொஞ்சோண்டு குடி அப்படி சொன்னுச்சு.
ம் இந்த தரேன்.
இந்த வெயிலுக்கு வந்து சர்பத் குடிச்சிட்டு இருக்கோம், செமையா இருக்கு.
பாருங்க, பிள்ளைங்களோட சேர்த்து நானும் ஒரு டம்ளர் குடிச்சிட்ருக்கிறேன். நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கனி சர்பத்து குடிச்சிட்டு போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அந்த வெயிலுக்கு வந்து ஜில்லுன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்கு, அதெல்லாம் கழுவிட்டு அடுப்படியெல்லாம் தொடச்சிடலாம். ஒரு கப்பு ஐஸ் கட்டி எடுத்தோம், ஒரு கப்பு தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எப்போயெல்லாம் ஐஸ் கட்டி தேவைப்படுதோ அப்போயெல்லாம் வந்து நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மறந்துட்டோம்னா திரும்ப நம்ம ஐஸ் கட்டி எடுக்க போகிற டயத்தில் பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி இருக்காது. அதனால கையோடு தண்ணியை பிடிச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். பாத்திரம்லாம் எல்லாம் விளக்கி முடிச்சுட்டேன். இந்த மிக்ஸெல்லாம் தொடச்சிடலாம். நம்ம அர்ஜென்ட்டுக்கு சட்னி அரைக்கிறப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் அப்படியே ஊற்றி இருக்கும், நம்மளுக்கு டயம் இருக்காது துடைக்கிறதுக்கு. இந்த மாதிரி மதியம் டயத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், மண்பானையிலாம் தண்ணி கம்மியாக இருக்குது. டெய்லியும் அந்த காலையில் கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால பிடிச்சி வைக்கல. இப்போ கழுவிட்டு தண்ணி பிடிச்சிடலாம். பாருங்க, கீழே பாருங்கள், மணலில் பாருங்கள் எப்படி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம மண்பானையில் தண்ணி பிடிச்சி வச்சோம்னா இந்த வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும். மண்பானையில நம்ம டெய்லியும் கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சாதான் அந்த மண்பானையோட வாசனை இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி நம்ம 2 நாள் கழிச்சு அந்த தண்ணி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மண்பானையோட வாசம் அடிக்கும். அதனால டெய்லியும் கழுவிட்டு டெய்லியும் தண்ணி பிடிச்சி வச்சுடுங்க. பாருங்க, மேலே பாத்திரம்லாம் கிடச்சிச்சு, எல்லாம் கழுவிட்டு சிங்கெல்லாம் எல்லாம் தொடச்சிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கரண்ட் போயிடும். அதனால நம்ம தண்ணி பிடிச்சி பாத்திரத்தில் வச்சுக்கிட்டோம்னா கரண்ட் இல்லாத டயத்தில் டேங்கில் எல்லாம் தண்ணி இல்லாமல் போயிடும். அந்த டயத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். கீழே உள்ள வேலையை போய் பார்க்கலாம். கனி, ஜூஸ் குடிச்சிட்டு போனோம், நீ தான் இப்போ தான் வந்திருக்கிற அப்படி தானே? வெயிலுக்கு ஜெல்லுன்னு ஜூஸ் போட்டு கொடுங்கம்மா மீன் கேட்டா.
கீழே என்ன?
வாஷிங் மிஷினில் துணி போட போகிறேன். இப்போ பாக்கெட்டில் உள்ள காயின் எதுவும் இருக்கான்னு நல்லா செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம்.
கனி, கருணாவூர் எந்த ஊர்கிட்ட இருக்கு? ஆ.
இந்த வேதபுரம் வரோம்ல, இந்த சைடு இருக்கு, இந்த சைடு இருக்குல்ல.
ம். தெற்கு கோட்டாவாம்மா?
வாஷிங் மிஷினில் வந்து துணி போடுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம துணியெல்லாம் செக் பண்ணிட்டு போடுங்க. ஏன்னா பாக்கெட்டில் வந்து காயின்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சுருப்போம், அதை நம்ம அப்படியே மறந்துட்டு மிஷினில் போட்டுருவோம். அதனால வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் நான் எப்பொழுதும் போடுவேன். அதே மாதிரி இப்போயும் எல்லாத்தையும் செக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கொண்டா கொண்டா, நான் ஒரு கை போட்டுறேன்.
வேணாம், தூக்க முடியல.
இரு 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 கனி, இரு வர்றேன்.
கீழே போய் நிற்க போதும் மாமி.
நான் ஒரு கை போடுறேன். கனி ஜூஸ் குடிச்சதுக்கு இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற அப்படி தானே? சர்பத்தை குடிச்சிட்டு ஜாலியாக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
இப்போ
இல்லை துணி போட்டுடலாம். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சப்ளை அதிகமாக இருக்க மாட்டேங்குது, அதனால கீழே தான் வச்சுருக்கிறோம் மிஷினை.
இது என்னது?
இது வந்து ஸ்டெப்லைசர். கரண்ட் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கு. மிஷினில் துணியே போட முடியலை, அப்பப்போ ஆஃப் ஆயிடுது. அதனால ஸ்டெப்லைசர் வச்சுருக்குறோம்.
மாமி ஏதாச்சும் தண்ணி தண்ணி இருக்கா மாமி குடிக்க?
எங்க நீ பக்கெட்டில் துணி கொண்டு வந்தீங்க?
நல்லா போயிடும்.
இது வந்து வாஷிங் மிஷினுக்குள்ள பவுட்ரு தான். இப்போ இந்த பவுட்ரு தான் நான் போட போகிறேன். பாருங்கள், வாஷிங் மிஷினில் வந்து பவுடர்லாம் சேர்த்துட்டேன். இப்போ ஆன் பண்ணிடலாம். நம்ம டெய்லி வந்து அன்னன்னைக்கு போட்டுட்டு கழட்டி வைக்கிறதுனால நான் அன்னைக்கு வந்து 30 நிமிஷத்தில் தான் வைக்க போகிறேன். பாருங்கள், இதுலேயே பாருங்கள் வோல்டேஜ் கம்மியாக காமிக்குது பாருங்கள்.
ஆ.
ஆன் ஆயிடுச்சா? குயிக் வாஷ் தானே.
ம்.
பாருங்கள், நான் 30 நிமிஷத்தில் தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஆன் பண்ணிடலாம். ஒரு 30 நிமிஷம் ஆகும் துவைச்சி முடிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே வெளி வேலையெல்லாம் பார்த்துடலாம். சாதம் மீதியாகுன சாதம் இருக்குது, இதை நல்லா கரைச்சி மாட்டுக்கு தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். இப்போ கீ வீட்டுக்கு சென்னை கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, இதையும் கழுவிடலாம். மாமி வந்து மன்னார்குடி போயிருக்கிறாங்க, கலா வந்து அறுபத்தூர் போயிருக்குது.
இப்போ கொடுக்காப்புளி பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சர்பத்து முடிஞ்சு இப்போ கொடுக்காப்புளி பழம்.
கண்ணுக்குட்டி கொண்டு போய் தண்ணி வச்சுட்டு வந்துடலாம்.
எலும்பு காய்
பாருங்க, கண்ணுக்குட்டி வந்து கொல்லையில் கட்டி போட்டிருந்தோம், மேய்ஞ்சிட்டு படுத்திருக்கு. இப்போ அவுத்து கொண்டு போய் தண்ணி காட்டிடலாம். தாத்தா கொண்டு போய் என்ன காய் போ, போய் தண்ணியை குடி
சரியான காய் சப்போட்டா.
போ, தண்ணி அங்கே இருக்கு போ. பாருங்க, 30 நிமிஷம் ஓடி முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் உள்ள துணியெல்லாம் அள்ளிடலாம்.
நம்ம ரொம்ப அழுக்கு இருந்தால் தான் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அந்த மாதிரி நம்ம போட்டு துவைக்கணும். இதை நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக அழுக்கு இருக்காது. அதனால அரை மணி நேரம் மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு ரவுண்டு துணி இருக்குது, அதையும் போட்டு துவைச்சிடலாம். மாட்டுக்கு வந்து தீவன தண்ணி ஊற வச்சிடலாம். மீதமான சாப்பாடு, தோசை எல்லாமே ஊற்றி வச்சுருக்குறோம். இப்போ அது கூட வந்து தீவன தண்ணியும் போட்டு அது கூட தீவனத்தை போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். பாருங்க, வீட்டு கிச்சன்லையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா மிக்ஸெல்லாம் எல்லாம் தொடச்சிட்டேன். பாருங்க, வேலை பார்த்துட்டு இருந்தால் எங்களுக்கு பசி கிளம்பிடுச்சு. இப்போ நானும் கனியும் சாப்பிட்டுட்ருக்கோம். வெங்காய ரசம், பயிறு துவையல், சவுசவு கூட்டு, இதெல்லாம் இந்த வெயிலுக்கு மத்தியான டயத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு சாப்பிட முடியாது, இந்த மாதிரி ரசம் தான் சாப்பிட முடியும். துணியெல்லாம் நல்லா மேலே வந்து துணி காய போட்டு வந்துட்டேன். இது வந்து நேற்று துவைச்ச துணி பெட்டில் அள்ளி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் மடிச்சிடலாம். துணியெல்லாம் எல்லாம் மடித்து வச்சுட்டேன். இதான் இன்றைக்கி என்னோட மதிய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.